4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமா பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
வரும் பாராளுமன்ற தேர்தல் நரேந்திர மோடி அரசினுடைய ஒட்டுமொத்த தோல்விக்கும் இந்த நாட்டுடைய பாதுகாப்பிற்கும் இந்த நாட்டை மதவாத சக்திகளிடமிருந்து காப்பாற்றுவதற்குமான தேர்தல். காங்கிரஸ் கட்சியோடு பல கூட்டணி கட்சிகள் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் அனைத்து மாநிலங்களிலும் மதச்சார்பற்ற அணிகள் அமோக வெற்றி பெற்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
குறிப்பாக கடந்த 5 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கடைபிடித்த அந்த கொள்கையினால் எல்லா துறைகளிலும் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு 2014 தேர்தலை சந்திக்கின்ற போது மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்பது, பிஜேபி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுடைய வருமானத்தை 2 மடங்காக உயர்த்துவோம்னு 2014 சொன்னார். ஆனால் 5 ஆண்டு காலம் ஆட்சி முடிந்து கடைசி ஆண்டில் திடீரென்று தேர்தல் மணியில் வைத்து இது ஓட்டுக்கு காசு கொடுக்கிற மாதிரி.
காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி மீண்டும் வந்துவிடக் கூடாது. குறிப்பாக ராகுல் அவர் மீண்டும் பதவிக்கு வந்தால், காங்கிரஸ் மீண்டும் பதவிக்கு வந்தால் லஞ்ச ஊழல் தலைவிரித்தாடும், நம்முடைய நாட்டிலே பயங்கரவாதம், நம்முடைய நாட்டிலே பிரிவினைவாதம் தலை தூக்கும், மக்கள் அச்சத்துடன் வாழ வேண்டி இருக்கும். எனவே மீண்டும் மோடிதான் பிரதமராக வர வேண்டும். இதை நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கருத்திலே கொண்டு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். ஒருவேளை அவர் நான் பாஜக கூட்டணியிலே இடம்பெறவில்லை, நான் தனித்து நிற்கிறேன் என்று சொன்னால் தேமுதிக தொண்டர்கள், அந்த கட்சி, அதனுடைய நலன் மிக கடுமையாக பாதிக்கப்படும். எனவே தேமுதிக தொண்டர்களின் விருப்பமும் கேப்டன் அவர்கள் இந்த கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் என்பதுதான்.
அந்த காவிரி என்கிற வார்த்தையையே மோடி தமிழகத்தில் பேச மறுக்கிறார். கர்நாடகாவில் காவிரிக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார். எனவே தமிழகத்தில் வாக்கு கேட்பதற்கு மோடிக்கு அருகதை இல்லை. ஆனால் முதலமைச்சர் எடப்பாடியோடு பாதுகாப்பு போட்டு இன்றைக்கு வாக்கு கேட்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.